ஹாய், நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கிறது கலை அமுதம் யூடியூப் சேனல். இந்த சேனலை தொடர்ந்து பார்த்துட்ருக்கவங்க எல்லோருக்கும் மிக்க நன்றி. இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல்ன்றதை செட் பண்ணிட்டீங்க அப்படின்னா நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவோட நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு வந்துடும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம்.
வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது Kalai Amudham Chandrasekar YouTube channel. T N P S C important questions நம்ம தொடர்ந்து பார்த்துட்ருக்கோம். பார்க்காதவங்க நம்ம சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணிங்கன்னா தெரியும். கிட்டத்தட்ட பல கொஸ்டின்ஸ் போட்டுட்ருக்கோம், எல்லாமே இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது தமிழ் இலக்கணம் முக்கியமான வினாக்களில் வினாக்கள் எத்தனை வகைப்படும், அவை யாவை? நமக்கு வந்து சூஸ் the பெஸ்ட்டில் கொடுக்கலாம், இல்லைன்னா பொறுத்துக்களை கொடுக்கலாம். உதாரணத்துக்கு வந்து ஆறா நாலா ரெண்டா அப்படின்னு கொடுப்பாங்க. வினாக்கள் தூக்கத்தில் கேட்டால் கூட நம்ம சொல்லணும், வினாக்கள் ஆறு வகைப்படும் அப்படின்னு நம்ம சொல்லணும். இப்போ அது என்னென்ன வினா அது என்ன அப்படின்றத நம்ம பார்ப்போம். அறி வினா, அரிய வினா, ஐய வினா, கொழல் வினா, கொடை வினா, ஏவல் வினா. இப்போ அறிவினானா என்ன அப்படின்றத பார்ப்போம். ஃபஸ்ட்டு அறிவினா அப்படின்னா ஒன்றை தெரிஞ்சுக்கிட்டு மற்றவங்கக்கிட்ட அதை கேட்கறது. நமக்கு தெரியும், அது அவங்களுக்கு தெரியுதா அப்படின்றதுக்காக கேட்கறது, அவங்களுக்கு தெரிய வைக்கிறதுக்காக கேட்கறது. உதாரணத்துக்கு வந்து ஒரு ஆசிரியர் கேட்குறாரு, குடும்ப விளக்கின் ஆசிரியர் யார் அப்படின்னு மாணவனை பார்த்து கேட்குறாரு. இது வந்து அறிவினா. ஆசிரியருக்கு தெரியும், குடும்ப விளக்கின் ஆசிரியர் வந்து பாரதிதாசன் அவருக்கு தெரியும். ஆனால் மாணவன்கிட்ட கேட்குறாரு, அது வந்து அறிவினா. அடுத்து அரியா வினா. மாணவன் ஆசிரியன் மாணவன் வந்து ஆசிரியர்கிட்ட கேட்குறான், வேலைக்காரி நூலின் ஆசிரியர் யார் அப்படின்னு. மாணவனுக்கு தெரியாது, ஆசிரியர்கிட்ட கேட்குறான், வேலைக்காரின் வேலைக்காரி நூலின் ஆசிரியர் யாருன்னு மாணவன் ஆசிரியர்கிட்ட கேட்குறாரு. அப்படிங்கிறப்ப மாணவன் கேட்டதுக்கு வந்து ஆன்சர் என்ன அப்படின்னா, வேலைக்காரி அப்படின்னா அண்ணா, அறிஞர் அண்ணா வந்து அறிஞர் அண்ணாங்கிறது ஆன்சரு. அதை வந்து ஆசிரியர் சொல்கிறாரு. தெரியாத தெரிஞ்சுக்கிறதுக்காக மாணவன் கேட்கறது வந்து அரியா வினா. அடுத்தது ஐய வினா. ஐய வினா அப்படின்னா ஐயா அப்படின்றதுலேயே இருக்குது, நமக்கு தெரியும், அச்சம், ஒரு வகையான அச்சத்தை குறிக்கக்கூடியது. நம்ம ஏற்கனவே படிச்சிருப்போம் tnpsc கொஸ்டினுக்கு. எக்ஸாமுக்கு போய் உட்காந்துருக்கும் போது சிறுபஞ்ச மூலம், மணிமேகலை எல்லாமே கொடுத்துட்றாங்க. இதன் ஆசிரியர் என்ன அப்படின்னு நம்ம கேட்குறாங்க. நம்ம எல்லாம் படிச்சிருப்போம். மணிமேகலையின் ஆசிரியர் அப்படின்னு நமக்கு ஒரு டவுட் வரும். உதாரணத்துக்கு வந்து இரட்டை காப்பியங்கள் யாவைன்னு கேட்குறாங்க. ஒரு பக்கம் வந்து சிறுபஞ்ச மூலம் கொடுத்துறாங்க, மணிமேகலை கொடுக்குறாங்க. இன்னொரு இன்னொரு பக்கம் வந்து சிலப்பதிகாரம் மணிமேகலை கொடுக்குறாங்க. அது மாதிரி ஆப்ஷன் நிறைய கொடுத்துருப்பாங்க. அப்போ வந்து நமக்கு தெரிஞ்சிருக்கும், இருந்தாலும் ஒரு அச்சத்தை உண்டாக்கக்கூடியது கொஸ்டின் அப்படின்றதுனால ஐயா வினா. இரட்டை காப்பியங்கள்னா சிலப்பதிகாரம், மணிமேகலை. ஓகே, அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா கொழல் வினா.
கொழல் வினா அப்படின்னா என்ன அப்படின்னா, நாலாவது வினா கொழல் வினா. கொழல் வினா அப்படின்னா நம்ம ஒரு கடைக்கு போகிறோம், நிறைய பொருள் இருக்குது, நமக்கு மாம்பழம் தேவைப்படுது. மாம்பழம் ஒரு கிலோ தருவீங்களா அப்படின்னு நம்ம கேட்குறது தான் வந்து கொழல் வினா. நல்ல மாம்பழமாக ஒரு கிலோ கொடுங்க அப்படின்னு கேட்குறது கொழல் வினா. அடுத்து கொடை வினா. கொடைனாலே தெரியும், அந்த காலத்தில் நிறைய பேர் கொடை பண்புல சிறந்தவங்க இருந்தாங்க. அதனால் வந்து கொடை வினா அப்படின்னா, இப்போ என்கிட்ட ஒரு ரெண்டு சாக்லேட் இருக்குது, பசியில் ஒருத்தவங்க இருக்காங்க, அது பசியை ரொம்ப போக்காட்டி கூட ஓரளவு போக்கும். அப்படிங்கிறப்ப என் நண்பன் வந்து கஷ்டத்தில் இருக்கான், பசி கஷ்டத்தில் இருக்கான். அப்படிங்கிறப்ப அவனுக்கு சாக்லேட் தேவைப்படுது, அவன் என்கிட்ட கேட்க கஷ்டப்படுறான்னு வச்சுக்கோங்களேன், சிரமப்படுறான். அப்படிங்கிறப்ப நண்பா உனக்கு ஒரு என்னிடம் இரண்டு சாக்லேட் இருக்குது, உனக்கு ஒரு சாக்லேட் வேணுமா அப்படின்னு கேட்கறது வந்து கொடை வினா. அடுத்தது ஏவல் வினா. ஏவல் வினா அப்படின்னா என்ன அப்படின்னா, நம்ம ஒரு பொருளை ஏவுதல். ஏவுதல் அப்படின்னா செய்ய சொல்லி கேட்டல் அப்படின்றது. அதாவது இப்போ நம்ம எக்ஸாமை பற்றி பேசுவோம். tnpsc மா மாடல் கொஸ்டின் என்கிட்ட இருக்குது, அதாவது என் ஃப்ரெண்டுகிட்ட இருக்குது. அதை வந்து நான் கேட்குறேன், என்கிட்ட இல்லை, அவன் வந்து தரதும் தராதும் அவனோட விருப்பம். அப்படிங்கிறப்ப நண்பா அந்த மாடல் கொஸ்டின் தருகிறாயா, நான் படித்து விட்டு கொடுக்கிறேன் அப்படிங்க, மாதிரி வினாத்தாளை கொடுக்கிறாயா, நான் படித்து விட்டு கொடுக்கிறேன் அப்படிங்கிறது வந்து ஏவல் வினா. மீண்டும் கூறுகிறேன், விடை எத்தனை வகைப்படும் அப்படின்றத நீங்கள் வந்து கமெண்டில் சொல்லுங்கள். வினா அப்படிங்கிறத பார்த்தீங்க அப்படின்னா ஆறு வகைப்படும். இந்த சேனலை தொடர்ந்து பாருங்கள். உங்களோட சப்போர்ட்டை என்ன என்றைக்குமே எங்களுக்கு தாங்க. உங்களால் நாங்கள் உயர்வோம், எங்களால் நீங்கள் எல்லோரும் உயர வேண்டும். அதனால் வந்து நாங்கள் உயர்வோம் அப்படின்னா வந்து வீடியோ போடுவோம். உங்களோட மோட்டிவேட் தான் எங்களுக்கு வீடியோ போடுறதான் உயர்வுன்னு நான் சொல்ல வந்தேன். ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் இன்னும் நிறைய பேர் பண்ணலை பண்ணுங்கள். மற்றவங்களுக்கு இதை ஷேர் பண்ணி அவங்களும் இந்த tnpsc எக்ஸாமில் பாஸ் பண்ணுறதுக்கு நம்மளால் முடிந்த முயற்சிகளை நம்மளால் முடிந்த ஹெல்ப் அவங்களுக்கு பண்ணுவோம். Thank you.